Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான கலர் காக்கரட்டான்னு பார்க்க போகிறோம். இது வந்து நான் தரையில் வச்சுட்ருக்க செடி. எவ்வளோ பூவும் மொக்குமா இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நமக்கு மல்லி முல்லையெல்லாம் சீசன் கிடையாது, ரொம்ப விலை அதிகமாக விற்கும். இப்போ வந்து நமக்கு காக்கரட்டான் தான் சீசனு. நிறைய பூ பூக்கும் இந்த காக்கரட்டான். இது சீசன்லாம் இல்லை, எல்லா டைமுமே நமக்கு வந்து செடி ப்ரூன் பண்ண ப்ரூன் பண்ண பூ பூத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து கலர் காக்கரட்டான். இது வந்து மெலிதான ஒரு வாசனையோடு இருக்கும். வெள்ளை காக்கரட்டான்லாம் வாசனை இருக்காது. கலர் காக்கரட்டானில் மெலிதான ஒரு வாசனையோடு இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இதனோட மொக்கோடு நம்ம பறித்து வச்சோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த வெரைட்டி. இது பாருங்கள் எப்படி பூத்துருக்குன்னு, சூப்பராக அப்படியே கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இது வந்து தரையில் இருக்குது. பாட்டில் வைக்கிறனாலும் வைக்கலாம், தொட்டியில் வைக்கிறனாலும் வைக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பூ கிடைக்கும். இது வந்து எனக்கு ஒரு வருஷம் ஆன செடி. எந்த அளவுக்கு பூ மொக்குமா இருக்குது பாருங்கள். இந்த மொக்கு வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். பறித்து நம்ம க கட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஜாதி மல்லியை விடவே ரொம்ப அழகாக இருக்கும். வாசனை மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். கலர் பூசின மாதிரி இருக்கும். இதனுடைய இள மொக்கெல்லாம் பாருங்கள் எப்படி பிங்க் கலரில் இருக்குன்னு. இது வந்து மெச்சூர்டான மொக்கு. இன்றைக்கி நம்ம பறிச்சிடலாம். எவ்வளோ அருமையான வெரைட்டி பாருங்கள் இந்த இது. இது வந்து இப்படி கீழே பாருங்கள் எவ்வளோ கிடக்குன்னு. இது வந்து தரையில் இருக்கிறதுனால நான் எந்த ஃபெர்டிலைசருமே கொடுக்கறதில்ல. பூச்சி தாக்குதலும் கிடையாது இதுக்கு. இது பாட்டுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம பாட்டில் அல்லது பேக்கில் வைக்கும்போது வேணால் நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். அது மட்டும் நம்ம, ஏன்னா அது வேறு எங்கேருந்தும் எடுத்துக்காது இல்லையா, அதனால நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். இது ஒரு அருமையான வெரைட்டி. இந்த வெரைட்டி உங்களுக்கு வந்து வாசனை எனக்கு அதிகம் வேணாம், ஆனால் செடி வைக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்ப பூச்செடி வைக்கணும்னு விருப்பப்படுறவங்க இதை எடுத்துக்கலாம். இது வந்து குத்து செடியாக தான் வரும், கொடியாலாம் ஏறாது. பாருங்கள், இது ஃபுல்லாக எவ்வளோ பெரிய செடியாக இருக்குது. குத்து செடி தான். நம்ம தேவையான அளவு வச்சுட்டு இது பூத்து முடிஞ்சோடனே நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். அந்த மாதிரி வரக்கூடிய வெரைட்டி தான். ரொம்பவே அழகான ஒரு வெரைட்டி. இப்போ அவைலபிள் இருக்குது. நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் போடலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் போடலாம். இது தேவைப்படுறவங்க நீங்கள் கால் பண்ணி கூட ஆர்டர் போட்டுக்கலாம். ஆனால் நான் கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ருங்க. ஏன்னா எல்லா நேரமும் நம்மளால் அட்டன் பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால சொல்கிறேன். ரொம்ப அருமையான இந்த வெரைட்டி கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வளர்த்துங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.